கொசுவுக்கு காயில், ஸ்ப்ரேயெல்லாம் வேண்டாம். இந்த இரண்டு பொருள் இருந்தா போதும், கிட்ட நெருங்கவே நெருங்காது. இந்த மழைக்காலம் மற்றும் குளிர்காலம் ஆரம்பித்தாலே கொசுக்களுக்கு பஞ்சம் இருக்காது. மாலை நேரம் ஆனதும் அலையா விருந்தாளியாக நமது வீட்டிற்குள் வந்துவிடும். நம்மை நிம்மதியாக தூங்கக்கூட விடாது. இவை கடித்து நமக்கு நிறைய நோய்களை பரிசாக தந்துவிட்டு சென்றுவிடும். இதற்காக கண்ட கண்ட ரசாயன ஸ்ப்ரேக்களும் காயில்களும் மட்டுமே தீர்வு என்ற எண்ணமே பலருக்கும் முதலில் தோன்றும். ஆனால் அவற்றை விட எளிமையானதும் பாதுகாப்பானதும் இயற்கையானதும் ஒரு வழி இருப்பது பலருக்கும் தெரியாமல் உள்ளது. இந்த முறைக்கு தேவையானவை மிகவும் சாதாரணமானவை. முதலில் ஒரு சாம்பிராணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை ஒரு பாத்திரத்தில் வைத்து மேலே ஒரு கற்பூரத்தையும் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு கூடவே ஒரு வெங்காயத்தை வெட்டி வைத்து கொள்ள வேண்டும். பிறகு மெதுவாக எரிய விட வேண்டும். அதிலிருந்து வெளிவரும் புகை வீட்டிற்குள் பரவத் தொடங்கியவுடன் அதன் மேல் சிறிதளவு வேப்பிலைகளை சேர்க்க வேண்டும். அப்போது சாம்பிராணியின் மனமும் வேப்பிலையின் இயற்கை வாசனையும் ஒன்றாக கலந்து ஒரு தனித்துவமான வாசனையை உருவாக்கும். இந்த வாசனை மனிதர்களுக்கு கடுமையாகவும் இருக்காது. ஆனால் கொசுக்களுக்கு மட்டும் மிகவும் விருப்பமில்லாத ஒன்று. அவற்றின் வாசனை உணர்வை குழப்பி அந்த இடத்தில் நீண்ட நேரம் தங்க முடியாத நிலையை உருவாக்குகிறது. இந்த முறையின் முக்கிய தன்மை என்னவென்றால் கண்களுக்கு எரிச்சல் தராமல் இயற்கையான பாதுகாப்பை வழங்குகிறது. குழந்தைகள், முதியவர்கள் இருக்கும் வீடுகளிலும் இதை நம்பிக்கையுடன் பயன்படுத்தலாம். தினமும் மாலை நேரத்தில் இதை ஒருமுறை செய்து வைத்தால் இரவு முழுவதும் கொசு தொல்லை பெரிதும் குறையும். ரசாயன வாசனையின்றி அமைதியான சூழலில் சாந்தமான தூக்கத்தை பெற உதவும் இந்த ஒரு எளிய வழி ஒருமுறை பயன்படுத்தியவர்களுக்கு பிறகு மறக்க முடியாத பழக்கமாக மாறும்.